மக்களே, சலப்புல சலப்புலன்னு கிடக்குது ஃபுல்லாக இடமே. இன்றைக்கி நியூ இயர்னால ஃபுல் க்ரௌடு. நம்மளும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட டின்னரை வந்து நியூ இயர் இங்கே செலிப்ரேட் பண்ணலான்ட்டு நம்ம அரபியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கு. இன்னும் எனக்கு சேர் இல்லை, க்ரௌடாக இருக்குல்ல. இது ஒரு சேர் இருக்குது, இப்போதைக்கு ஏன் நிற்க, இன்னொரு சேரு வரணும். இப்போ தான் இந்த சேர் வந்திருக்கு. இன்னொரு சேர் வந்தோடனே எல்லாம் உட்காந்துட்டு ஆர்டர் கொடுத்தெல்லாம் வந்தோடனே சாப்பிட வேண்டியதான். என்னென்னலாம் வந்துச்சுன்னு சொல்கிறேன். இந்த சவுண்டில் எப்படி உங்களுக்கு கேட்குதுன்னு தெரில. கொஞ்சம் கொஞ்சம் கேட்குதா இல்லை தெளிவாக கேட்குதான்னு தெரில. கொஞ்சம் கர கர கரன்னு இருந்துச்சுன்னா கண்டுக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. மக்களே, Punjabi chicken, butter chicken, kulcha, அப்புறம் இது கார்லிக் நானு, இதெல்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. நூடுல்ஸ் யார் அவனுக்கா? பட்டர் சிக்கனை கொஞ்சம் ஆட்டியை போட்டுட்டு கொடுப்போம். இது வந்து கபிஸ்தான் ஆர்டர் போட்டான்.
பட்டர் சிக்கன் இதை இங்கேயே கொஞ்சம் வச்சிரு.
பட்டர் சிக்கன் சாப்பிட வைப்பமா? பட்டர் சிக்கன் இங்கே அருமையாக இருக்கப்பா.
இதே இனிப்பாக தான் இருக்கு.
பஞ்சாபியும் நல்லா இருக்கு. ஆஹா, இது சாஃப்டாக இருக்கு. மட்டனா?
சிக்கனா மட்டனா?
மட்டன் மாதிரி இருக்கு. மட்டன்
ஆ, இசானுக்கு லாலிபாப்பு.
அடல்ட்ஸுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்றுப்பா. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
இல்லை, அந்த சோனுக்கு அப்போ இன்னொன்று அவனுக்கு லெக் பீஸ் இல்லைன்னா அவன் சாப்பிட மாட்டான்.
12 தான் இருக்குது.
இந்த பச்சை மண்ணுக்கு லெக் பீஸ் கொடுக்க முடியாது.
இந்தாங்க இந்தாங்க, அங்கே மோனிசாக்கு கொடுங்க. மோனிசாக்கு இல்லையா? மோனிசா பங்கா வச்சுக்கோங்க. ஆ,
ஒன்று எடுத்து கொடுத்துருங்க. இது எடுக்கிறீங்களா?
இங்கே எல்லாம் எடுத்தாச்சுல.
எடுத்துக்க.
இது ஃபுல்லாக அங்கே எடுங்க. அங்கே எடுத்து அப்படியே கொடுங்க. இந்த இருக்குல்ல,
உனக்கு எனக்கு
இந்த இருக்குல்ல, அந்த இருக்குல்ல. இப்போதைக்கு கணக்கு இல்லை, இப்போதைக்கு அது கணக்கு இல்லை. இப்போதைக்கு அடல்ட்ஸு. அப்போ நீங்கள் கொஞ்சம் ஹனி சிக்கனை ஷேர் பண்ணிக்கோங்கப்பா.
எப்படி? அதெல்லாம் கிடையாது. ரூல்ஸ் படி அது கிடையாது.
சார் இல்ல, பிள்ளைக்கு லெக் பீஸா குள்ள
லெக் பீஸ் தான் அது. எந்த
எப்படி இருக்கும்?
எல்லாமே லெக்கு டைப்பு தான்.
இது லாலிபாப்போ
ஆமாம்,
ஆனால் சின்னதா இல்லை.
அந்த டைப்பு தான் வருது. Honey chicken, honey chicken taste பார்ப்போம். நல்லா சூடாக இருக்கு, சுடுது. முதல்ல இதை ட்ரை பண்ணுவோம். லாலிபப் நல்லா இருக்கு. நான் லாலிபப்னா நான் வேறு மாதிரி எதிர்பார்த்தேன். இந்த டைப்பில் பொரிச்ச சிக்கன்,
ஃப்ரைட் ரைஸ் எடுக்க போறீங்களா?
தந்தூரி சிக்கன். தந்தூரியே நைஸாக இருக்குது. இன்னொரு ஆஃப் கூட சொல்லு, நல்லா தான் இருக்குது.
வேற மாதிரி எதிர்பார்த்தது வேற வேற மாதிரி வருது.
கொஞ்சம் ஸ்மோக்கியாகவும் இருக்குது.
ஏய்
நீங்க ஒரு பிளேட் கேட்டு வாங்க.
அந்த ஸ்மோக்கி எஃபெக்டில் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்க.
இன்னொன்று சொல்லு அம்மா அப்புறம் சாப்பிடும்.
ஆ
மெக்சிகன் பிளேட் சவர்மா. மெக்சிகன் நல்லா உரப்பாக இருக்கும். அருமை. ஹனி சிக்கன் டேஸ்ட்டே சொல்லலை.
ஏய் இல்லை எனக்கு
ஹனி சிக்கன் இனிப்பாக இருக்கும் பார்த்தா உரப்பாக இருந்த மாதிரி.
உரப்பா இருக்கா
நான் எனக்கு அந்த உரப்புனால இந்த இனிப்பே தெரில, அந்த உரப்பு மட்டும் தான் இருக்குது. அது கூட ஏதோ சிக்கன் தின்ன மாதிரி இருக்குது.
சாப்பிடாமோ
சார்? சிக்கன் வச்சு சாப்பிடுமா?
டேஸ்ட் நல்லா இருக்கு.
என்ன எப்படி இருக்கு? ஆ லெக் பீஸ் எப்படி இருக்கு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? நீங்கள் சொல்லுங்கள்.
தந்தூரி சொல்லியாச்சா?
கப்ஸு என்ன என்ன ஓடிட்டுருக்கு?
ஹனி சிக்கன் தான் ஓடுது.
இது நான் வந்துட்டா. நீ என்ன சொன்ன?
நான் குல்ச்சா சொன்னேன்.
நான் அப்பயே தந்தாச்சே, நவுட்டி விடுச்சே. அப்போ அங்கேயே முடிஞ்சிட்டு போல. என்ன bro? Mutton rogan josh.
Mutton rogan Josh தான் இருக்கும். அது பெப்பர் சிக்கனாக இருக்கும். Okay okay.
Ah okay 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 okay.
Mutton rogan Josh pepper chicken.
நான் கார்லிக்கா? ஆ
ஆ கொண்டா.
இது பட்டர் நானா? மசாலா குல்ச்சா? மசாலா குல்ச்சா?
இல்லை கார்லிக் நானு.
இல்லை மசாலா குல்ச்சான்னு சொல்லியிருந்தேன்.
நீங்கள் உங்களுக்கு
அப்போ மசாலா குல்ச்சாவாக தான் இருக்கும்.
மசாலா குல்ச்சா.
ஆ மசாலா குல்ச்சா.
மக்களே மட்டன் ரோகன் ஜோஸ். ஆனால் கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்குண்ணே.
ம்
நம்ம அங்கே இங்கெல்லாம் சாப்பிட்ற அந்த வடக்கில் சாப்பிட்ற அந்த இது மாதிரி இல்லை. பார்க்குறேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சாப்பிட வேண்டியா? சீக்கிரம் சாப்பிடு.
சுடு கொதிக்கி.
கிரேவி எடுத்துகிட்டு கிரேவியை கூடப்பா.
ஓகே. ஆனால் இது கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் இலசாக இருந்தால் நல்லாயிருக்கும். பெருசாக இருந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் இலசா.
கார்லிக் நான் தானே?
ஆ கார்லிக் நான் கொஞ்சம் நைஸாக இருக்கணும்.
கார்லிக் நான்.
கொஞ்சம் இதாக இருந்தோன்னா அது இதாக ஓகே தான். ஃபஸ்ட்டு அந்த கிரேவிலாம் ஓகே. இது ரெண்டும் வழக்கம் போல் இருக்குது, நார்மலாக இருக்குது. சரி மக்களே, இன்னும் எல்லாம் என்னென்னலாம் மிஞ்சி இருக்கோ எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிஞ்சிட்டு வர வேண்டியதானே. கடைசியாக பில்லு எவ்வளோ வந்துச்சுன்னு காட்டுறேன். அதான் மெயின் பார்ட்டே.
சாரிக்கு எப்படி இருக்கு?
சசிங்களா?
நல்லா இருக்கா ஐஸு?
நல்லா இருக்கு. பா
ஏ அப்படி சாப்பிடக்கூடாது. இரு இரு, இந்த இருக்குல்ல, இது எடுத்து ஃபுல்லாக ஊற்றணும். இரு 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 ஊற்றுறேன்.
இது என்ன சீனி ஜீராவா? ஆ.
ஆமாம், சுகர் சிரப்பு.
உள்ள ஊற்றணும்.
ஆமாம், ஃபுல்லாக ஊற்றிட வேண்டியதான்.
அது நீ எடுத்து வேற எங்கேயாவது போய் உட்காந்து சாப்பிடு போ.
சுகர் சிரப்பை ஊற்றிட்டு அப்படியே எடுத்து லைட்டாக ஊற விட்டு சாப்பிட வேண்டியதான். இது ஆஃப் பண்ணிக்கலாம்.
நல்லா இருக்கா? கவிசு சாப்பிடு.
எடா கை யூஸ் பண்ண.
எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கா? நல்லா இருக்கா? என்ன மாதிரி டேஸ்ட் இருக்கு?
ஐயா கபிஸ்டே கேட்குற, கபிஸுக்கு டேஸ்டே தெரியாத. கபிஸே
கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு அப்படியே குணப்பா இங்கே தள்ளி விடுங்க.
கபிஸே உள்ள மசாலா இறங்கியிருக்கா இல்லையா?
நல்லா இருக்குன்னு ஒருத்தன் அமுக்குறான். நல்லா இருக்கா? எப்படி இருக்கா ஏச்சா?
நல்லா இருக்கு. ஜீரா காணாது, ஜீரா.
காணாதா?
இந்த ஜீரா காணாது.
அதான் ஃபுல்லாக ஊற்ற சொன்னான்.
எல்லாம் ஊற்றியாச்சு.
எப்படி இருக்கு நிசு?
இன்னொன்று வேணா வாங்க. இது பிஸ்தா.
ஃபைனலி வந்துட்டு சீராகவே பத்தாத, ரொம்ப கம்மியாக இருக்கு.
கம்மியாக இருக்கு.
நம்ம அங்கே சாப்பிட்டாலும் அப்படி ஊறி போய் அதிகமாக இருந்துச்சு தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சு ஒரே இதில் ஊற்றி அடிச்சு முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சைடில் வரலன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு. ஆனால் நம்ம சாப்பிடும்போது ஒரு ஃபீல் கிடச்சிச்சுலாங்க. சுத்தமலை ஏதோ டைம்ல லைட்டாக கிளு கிளுன்னு தின்ன மாதிரி இருக்கு. ஆனால் குணாஃபா வந்து நம்ம சென்னையில் அவன்கிட்ட சாப்பிட்டது வந்து சூப்பராக இருக்கும் தெரியுமா?
அது வந்து குணாஃபாக்குன்னு உள்ளது,
குணாஃபா உள்ளது சூப்பராக இருக்கும்.
குணாஃபா ஹவுஸ். பில்லு எவ்வளோ வரும்னு
பில் எவ்வளோ வரும்னு கெஸ்ஸிங் வீடியோ மக்களே.
அமைதியா
எனக்கு மட்டும் என்ன தெரிய போகுது?
சொல்லு,
நான் வந்து ஒரு 5,500 எதிர்பார்க்குறேன்.
எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஒரு 8.
பில்லு எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
10 10.
5 ரூபாய்க்கு மேலே.
பில்லு எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க மச்சா?
எனக்கு
பில்லு எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க
5000.
நீங்கள்?
ஆ
ஆ
5000 வரும்.
5000ஆ?
5500
5500? பில்லு எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க? ஆ எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
4500.
ம் பில்லு
4800.
4000. 4000. ஓகே. அதான் மொத்தம் முடிச்சிட்டீங்களாப்பா? தனியாக வர கேட்கணுமாப்பா?
30,000.
ஆ 30,000மா?
30,000.
இந்த பிளேட் எங்க இருக்கு?
30,000 ரூபாயா?
30.
30,000.
இஷான் எவ்வளவு?
ஒரு நாள் நைட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு மாசம் உழைக்கணுமா?
ஆ சரி.
என்னன்னு தெரியாம 30,000 சொல்றாங்க. நீங்க தெளிவா கேளுங்க.
ஆ ஏப்பா இப்போ சாப்பிட்ருக்கோம்ல, அதுக்கு பில்லு எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
50,000.
50,000 ரூபாய்.
அப்போவாது 30,000 சொன்னா இப்போ 50,000.
5000 இல்லைன்னா 1200 2000 அந்த மாதிரி
அவன் 5000 தான் 50,000 தமிழ்ல.
ஆ 5000 தான் 50,000 சொல்கிறியோ? ஆ ஓகே, 5000.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளோ வரும்?
கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒரு 5,500லேருந்து 6 ரூபாக்குள்ள வரும்.
5,500. நான் சொன்னதை காப்பி அடித்த மாதிரி இருக்கு.
ஏப்பா சரி, 5,800.
5,800.
5,800 to 6.
அந்த 6 கீறுகள்லாம் இல்லை, எல்லாம் பொதுவாக ஒன்று, அவ்வளோதான்.
5,800.
5,800 6ஆ?
5,800.
5,800 அவ்வளோதான். Okay right. பிறந்த நாள் செலிப்ரேஷன், நம்ம நியூ இயர் செலிப்ரேஷன், அங்கே பிறந்த நாள் செலிப்ரேஷன் போதும்.
அது நம்ம சொந்தக்காரங்க தான்.
நம்ம சொந்த அவங்க வந்து யாருன்னா நம்ம வாப்பாவோட தம்பி இருக்காங்கல்ல, அவங்களோட பொண்ணு, அவங்களோட ஃபேமிலி இதெல்லாம்.
உங்களுக்கு ப்ரோ பாட்டு பர்த்டே பசங்களுக்கா? ஆ happy birthday, happy birthday Ishan, Ishan, Ishan happy birthday சொல்லிடுமா? இஷான் ஹாப்பி பர்த்டே சொல்லிடு.
இந்த தம்பிக்கே பிறந்தாள். Happy birthday.
ம் இந்தா வந்துட்டு ஜூஸ் வந்துட்டு. சாசி வேணும் ஜூஸ் வேணுமா? சாசி ஜூஸ் வேணுமா? அங்கே வரியா இங்கே வரியா? ஆ வாங்க போவோம், வாங்க போவோம், வாங்க போவோம்.
மக்களே, ஆரஞ்சு ஜூஸ் நல்லாயிருக்கும். ஆரஞ்சு ஜூஸ் வந்து அப்படியே ஒரு மாதிரி கம்முன்னு இதாக இருக்கிறதெல்லாம் அப்படியே ஸ்மூத் பண்ணிடும், ரெஃப்ரெஷ்ஷாக இது பண்ணி விட்டுரும், நல்லாயிருக்கும்.
ரெஃப்ரெஷிங். ஏய் ஏய்
அதனால தான் கடைசி ஆரஞ்சு ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பாருங்கள்,
ட்ரை பண்ணி பாரு,
ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்க.
அருமையா இருக்கும்.
ஆரஞ்சு ஜூஸுக்கு நாங்கள் கேரண்டி.
என்னங்க ஸ்வீட் சால்ட்டு? அது சால்ட்டு ஒதுக்குங்க.
இது ஸ்வீட் அண்ட் சால்ட்டா? இது சால்ட்டா?
ஆமாம், அது சால்ட்டு, ஸ்வீட் சால்ட்டாக இருக்கு. அது அவனுக்கு
ஆ இந்தாப்பா இந்தாப்பா ஆரஞ்சு குடிப்பா குடிப்பா குடிப்பா. குடிச்சிட்டு எப்படி இருக்கு சொல்லுப்பா. கையெடுப்பா, வாய் எடுப்பா, எடுத்துட்டு நல்லாக்கா இல்லையான்னு சொல்லுப்பா. ஆ ஆ சரிப்பா. குடிக்கிற டிஸ்டர்ப் பண்ணாத, நல்லா இருக்கு போ.
நல்லா இருக்கு போ, அவ்வளோதான் முடிஞ்சு.
என்ன சோடா பஜ்ஜி குடிச்சிட்டு சொல்லுங்க.
சோடா பஜ்ஜி சோடா பஜ்ஜி மாதிரி இருக்கு. இது மாதிரி
அதான் சோடா பஜ்ஜி சோடா பஜ்ஜி மாதிரி இருக்கா அப்படிங்கிறத சொல்லணும்.
ஸ்வீட் அண்ட் சால்ட்லாம் கணக்கில் இருக்கிறது இல்லை, ஒன்லி சால்ட் மட்டும் தான் கணக்கு.
ஆமாம், அதான் நான் உண்டோம். ஒன்லி சால்ட்
அவாய்ட் பண்ணிடுவோம் ஸ்வீட்லாம். சரி அதான்
அப்படியே இருப்போம், டக்குன்னு அவாய்ட் பண்ணிடுவோம். சாசு சாசு இங்கே பேரு. ஏ ஏ ஏ பிள்ளைக்கு வைக்கன்ட்டுமா, வைக்கிறதாமா பிள்ளைக்கு. சொகான் சொல்லு, என்ன பண்ணுறீங்க? சும்மா சும்மா தம்பி தம்பி நீ தான் கொத்துறீங்க, நீங்களே கொத்து நீங்களே பயந்தா எப்படிப்பா? இஷான் ஏ சாரி கேந்தி. அந்த தருணம் வந்து விட்டது. விஷயம் ஆ இந்தா.
பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
இல்லை பார்க்கல, அது த்ரில்லிங்காக உள்ளது, அது பார்க்கக்கூடாது. Done done tin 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 tin.
I think
ஏ
இல்லை இல்லை, அவன் சக்ஸஸ் ஆக போகிறான்னு நினைக்கிறேன்.
கபிசா எடுங்க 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 எடுங்க.
எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4841
ஏ
ப்ளஸ் 63.
அப்போ அவன் தான்
கிட்டத்தட்ட கபீஸ் தான் கரெக்டாக அடிச்சிருக்கான். 4800 அப்ராக்ஸா.
4800,
5000 ரூபா, 5000 கணக்கு எடுத்துக்கலாம்.
4900 ரூபா.
5000 இல்லை இல்லை, 4900 ரூபா வந்திருக்கு.
ஆமாம்.
4800 5000 ரெண்டும் உள்ள வரும். ரெண்டுக்கும் 100 100 தான் டிஃப்ரெண்ட்டு. 5500 தான் இருக்கு.
நீ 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 இல்லை கபிசு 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 நீ தான் வின்னர்.
5000 ரூபா.
கபிசு கபிஸ் தான் வின்னர்.
ஆனால் கபிஸ் தான் வின்னர்.
கபிசு இந்த சோடா மட்டும் சொல்லாமல் இருந்தேன் ஐயா, பெர்ஃபெக்டாக நீ தான் வின்னர்.
பெர்ஃபெக்டாக 4841 இந்த பாருங்க கரெக்டாக, ப்ளஸ் அந்த சோடா 63.
என்னப்பா? ஆ இசான் கரெக்டுப்பா, இசான் கரெக்டுப்பா. அவன் 4800.
ஆர்டர் நம்பர் தெரியாது. ஜிபே பண்ணிடுமா?
ம் ஆமாம்.
ஜிபே பண்ணிடுமா உங்களுக்கு? ஆ போ.
4900.
நாலா ஓகே மக்களே, சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நியூ இயரை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. நியூ இயர் வந்து ஃபுட்டுலேயே செலிப்ரேட் பண்ணிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியில் இருக்க அரேபியன் ரெஸ்டாரண்ட்டில் தான். பில்லு பார்த்துருப்பீங்க. நல்லபடியாக கொடுத்து முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. சாப்பாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. சரி மக்களே, டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. ஃபேஸில் பார்த்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே பாய். ஹாப்பி நியூ இயரே சொல்லலை மக்களே, நியூ இயர் முடிஞ்சு எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்னே.